விஞ்ஞானிகளாலும் இன்று வரை கண்டுபிடிக்க முடியாத அதிசயமான இசைத்தூண்களை கொண்ட கோவில் திருநெல்வேலியில் இருக்கின்ற நெல்லையப்பர் கோவில். இந்த தூண்களில் இருந்து வெளிப்படும் சப்த ஸ்வரங்கள் எப்படி ஒலிக்கிறது என்பது இன்று வரை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த வீடியோல நெல்லையப்பர் கோவிலின் சிறப்புகளையும் ரகசியங்களையும் பற்றியும் தான் பார்க்க போகிறோம். சிவபெருமான் பிரபஞ்ச நடனமாடிய கோவில்கள் பஞ்சசபைகள் என அழைக்கப்படுகிறது. சிதம்பர நடராஜர் கோவில் கனக சபை என்றும், திருவாலங்காடு ரத்ன சபை, திருக்குற்றாலம் சித்திர சபை, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வெள்ளி சபை, திருநெல்வேலியில் இருக்கின்ற நெல்லையப்பர் கோவில் தாமிர சபை என அழைக்கப்படுகிறது. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் தேவார பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாகும். 7ஆம் நூற்றாண்டிற்கு முன்பே சிறப்பு பெற்ற இந்த தலம் சிவபெருமான் நடனம் புரிந்த 5 சபைகளில் தாமிர சபையாகும். 756 அடி நீளமும் 378 அடி அகலமும் கொண்ட இக்கோவில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய சிவாலயமாக விளங்குகிறது. இக்கோவில் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டு பிறகு சோழர், பல்லவர் போன்ற மன்னர்களால் சீரமைக்கப்பட்டு விரிவாக்கப்பட்டது. ஸ்ரீ காந்திமதி அம்மன் சமேத நெல்லையப்பர் திருக்கோவிலில் 2 மூலவர்கள் இருக்கின்றனர். ஒருவர் நெல்லையப்பர், மற்றொருவர் காந்திமதி அம்மன். முன்பு நெல்லையப்பருக்கும் காந்திமதி அம்மனுக்கும் தனித்தனியாக கோவில்கள் இருந்தன. நெல்லையப்பர் கோவில் சிவபெருமானுக்கும் காந்திமதி அம்மன் கோவில் பார்வதி தேவிக்கும் அர்ப்பணிக்கப்பட்ட கோவிலாகும். 1647ஆம் ஆண்டில் சிவபெருமானின் தீவிர பக்தரான திரு வண்டாமலையப்ப பிள்ளையான் 2 கோவில்களையும் ஒன்றாக இணைப்பதற்காக 2 கோவில்களுக்கும் இடையே பெரிய கல் மண்டபம் அமைத்து 2 கோவில்களையும் ஒரே கோவிலாக மாற்றினார். அதுதான் இன்று இருக்கும் ஸ்ரீ காந்திமதி அம்மன் சமேத நெல்லையப்பர் திருக்கோவிலாகும். நெல்லையப்பர் கோவிலில் இருக்கும் இசைத்தூண்கள் உலகில் வேறு எங்கும் காண முடியாத அதிசயங்களில் ஒன்றாகும். இந்த தூண்களில் இருந்து வெளிப்படும் சப்த ஸ்வரங்கள் எப்படி ஒலிக்கிறது என்பது இன்று வரை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. தமிழகத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி கோவில், ஆழ்வார் திருநகரி, திருவானைக்காவல், தாடிக்கொம்பு உள்ளிட்ட பல ஊர்களில் உள்ள கோவில்களில் இசைத்தூண்கள் உள்ளன. இருந்தாலும் நெல்லையப்பர் கோவிலில் உள்ள இசைத்தூண்கள் தனித்துவமானவை. ஒரு பெரிய தூணை சுற்றிலும் 48 சிறிய தூண்களை கொண்டதாக அமைக்கப்பட்டுள்ளன. 3 பிரகாரங்களை கொண்ட இக்கோவிலின் முதல் பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர், துர்க்கை, தட்சிணாமூர்த்தி, பைரவர் சன்னதிகள் உள்ளன. இரண்டாம் பிரகாரத்தில் ஏழிசை ஸ்வரங்களை எழுப்பும் இசைத்தூண்கள் உள்ளன.
இந்த தூண்களை வெறும் கைகளால் தட்டினாலே சாரி க ம ப த நி என்ற 7 ஸ்வரங்களும் ஒலிக்கும். ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு இசையை எழுப்பக்கூடியவையாகும். பெரிய தூணில் கர்நாடக சங்கீதமும் அதை சுற்றியுள்ள சிறிய தூண்களில் மிருதங்கம், கடம், சலங்கை, வீணை, மணி போன்ற இசைக்கருவிகளின் இசையும் ஒலிக்கின்றன. ஒவ்வொரு கல்லையும் ஒவ்வொரு பதத்தில் இழைத்திருந்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். அந்த காலத்தில் திருவிழாக்களின் போது இசைக்கலைஞர்கள் இந்த தூண்களை பயன்படுத்திய இசைத்ததாக சொல்லப்படுகிறது. இது போன்ற இசைத்தூண்கள் உலகில் வேறு எங்கும் கிடையாது. எந்த தொழில்நுட்ப வசதியும் இல்லாத காலத்தில் ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு விதமான அலைக்கற்றையை உருவாக்கும் விதத்தில் எப்படி உருவாக்கினார்கள் என்பது இன்று வரை வியப்பை மட்டுமே தருகிறது. இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி கழகத்தின் இயற்பியல் பிரிவு விஞ்ஞானிகள் இந்த தூண்களின் வடிவமைப்பு, இதிலிருந்து வெளிப்படும் இசை போன்றவற்றை ஆய்வு செய்தனர். தன்மைக்கு ஏற்ப மாறுபட்டு இசைந்து கொடுக்கும் அலைக்கற்றையினால் சப்தம் உருவாவதாக மட்டுமே ஆய்வின் முடிவில் தெரிவித்தனர். ஆனால் இந்த தூண்களை எப்படி வடிவமைத்து இருப்பார்கள் என்பது தற்போதும் விடை தெரியாத புதிராக மட்டுமே உள்ளது. இசை என்பது காற்றை உள்வாங்கி ஒலியாய் வெளிப்படுத்தும் ஒரு முறையாகும். ஆனால் கற்களால் செதுக்கப்பட்ட இந்த தூண்களுக்குள் காற்று உள்ளே செல்வதற்கு துவாரம் கூட கிடையாது. அப்படி இருக்கையில் எப்படி ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு விதமான இசையை எழுப்ப முடியும் என்பது விஞ்ஞானிகளை இன்று வரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் மூலவர் சுயம்புலிங்கமாக தோன்றியவர். வேணுநாதர், வேய்தநாதர், நெல்வேலிநாதர் போன்ற பெயர்களால் இவர் அழைக்கப்படுகிறார். அம்பாள் காந்திமதி அம்மன், வடிவுடையம்மை, திருக்காமக்கோட்டையுடைய நாச்சியார் போன்ற பெயர்களாலும் அழைக்கப்படுகிறார். இந்த கோவிலோட தலவரலாறு பற்றி பார்க்கலாம். பல நூறு வருடங்களுக்கு முன்பு பால் வியாபாரம் செய்து கொண்டிருந்தார் ராமகோனார். இவர் தினம்தோறும் அரண்மனைக்கு பால் கொண்டு செல்வது வழக்கம். ஒரு நாள் அரண்மனைக்கு பால் கொண்டு போகும் வழியில் கல்லொன்று அவரின் காலை தடுக்கியதால் கையில் இருந்த பால் முழுவதும் அந்த கல்லின் மேல் கொட்டிவிட்டது. தெரியாமல் தடுக்கி விழுவது என்பது ஒரு நாள் மட்டும் நடந்தால் எதிர்பாராதது. ஆனால் இந்த நிகழ்வு தொடர்ந்து 4 நாட்கள் நடைபெற்றது. இதனை பார்த்து பயந்த ராமகோனார் மன்னரிடம் உடனே இந்த விஷயத்தை கூறவே மன்னரும் தன் வீரர்களுடன் அந்த இடத்திற்கு சென்று கல்லை அகற்ற கோடாரியால் வெட்டினார். அந்த சமயம் அந்த கல்லிலிருந்து ரத்தம் கொப்பளித்து வந்தது. அந்த காட்சியை கண்டு அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்திருந்த போது ஒரு அசரீரி குரல் ஒலித்தது. அந்த கல்லின் அடியில் சுயம்புலிங்கம் இருப்பதாகவும் அந்த லிங்கத்தை மூலவராக கோவிலில் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்றும் அந்த குரல் ஒலித்தது.
அதன்படி அந்த கல்லை தோண்ட தலையின் இடப்பக்கம் வெட்டுக்காயத்துடன் சிவலிங்கம் வெளிப்பட்டது. இன்னமும் மூலவரின் தலையில் வெட்டுக்காயத்தை காணலாம். அந்த சுயம்பு லிங்கத்தை கொண்டு மன்னர் நெல்லையப்பர் கோவிலை எழுப்பியதாக வரலாறு கூறுகிறது. ஏன் இந்த ஊருக்கு திருநெல்வேலின்னு பேர் வந்துச்சு தெரியுமா? அதுக்கு ஒரு கதை சொல்லப்படுது. அது என்னன்னா, சிவபெருமான் மீது அளவு கடந்த பக்தி வைத்திருந்தார் வேதப்பட்டர். வேதப்பட்டர் தினமும் வீடு வீடாக சென்று நெல் சேகரித்து இறைவனின் நெய்வேத்தியத்திற்காக பெற்ற நெல்லை சந்நிதி முன் உலர போட்டு குளிக்கச் செல்வது வழக்கம். அவ்வாறு செய்து வந்த நாளில் ஒரு நாள் திடீரென்று மழை பெய்ய ஆரம்பித்தது. குளித்து கொண்டிருந்த வேதப்பட்டர் மழை தண்ணீரில் நெல் நனைந்து விட போகிறது என்று எண்ணி வேகமாக ஓடி வந்து பார்க்கையில் நெல்லை சுற்றி மழைநீர் செல்வதையும் நடுவே நெல் மட்டும் வெயிலில் காய்வதையும் கண்டு வியப்புற்றார். மழை பெய்தும் நெல் நனையாததைக் கண்டு ஆச்சரியப்பட்ட வேதப்பட்டர் இந்த அதிசயத்தை அரசரிடம் தெரிவிக்க ஓடினார். மன்னன் ராமபாண்டியனும் இந்த அதிசயத்தை காண விரைந்தார். நெல் நனையாமல் இருப்பதைக் கண்ட மன்னனும் வியப்புற்றார். உலகிற்காக மழை பெய்வித்து வேதப்பட்டரின் நெல் நனையாது காத்த இறைவனின் சிறப்பை உணர்ந்து மெய் சிலிர்த்தார். நெல்லுக்கு இறைவன் வேலியிட்டு காத்ததால் இறைவனின் திருநாமத்தை அன்று முதல் நெல்வேலிநாதர் என்றும், அதுவரை வேணுவனம் என்றிருந்த அப்பகுதியை நெல்வேலி என்றும் அழைக்கலானார்கள். இங்கு பக்தர்களுக்கு காட்சி தரும் சுயம்பு வடிவ லிங்கத்தினை நெல்லையப்பர் என்ற பெயரிலும் வேண்ட வளர்ந்தநாதர் என்ற பெயரிலும் வழிபடுகின்றனர். லிங்கத்தின் மத்திய பகுதியில் அம்பாளின் உருவம் தெரிகின்றது. அபிஷேக சமயத்தின் போது அந்த காட்சியினை தரிசனம் செய்யலாம். சிவபெருமானும் சக்தி தேவியும் ஒன்றுதான் என்பதை இந்த காட்சி உணர்த்துகிறது. இதை உணர்த்தும் மற்றொரு வகையில் பிரதோஷ சமயத்தின் போது இந்த கோவிலில் அம்பாள் சந்நிதிக்கு எதிரே உள்ள நந்தி பகவானுக்கும் பிரதோஷ கால பூஜை நடைபெறுகிறது. இதேபோல் சிவராத்திரி அன்று நள்ளிரவில் நெல்லையப்பருக்கும் அம்பிகைக்கும் சேர்த்துதான் 4 ஜாம அபிஷேகமும் பூஜைகளும் நடத்தப்படும். எந்த விதத்திலும் சிவனையும் அம்பாளையும் இத்திருத்தலத்தில் பிரித்து பார்ப்பதில்லை. சிவனும் சக்தியும் ஒன்று என்பதை உணர்த்துவதற்காக உருவாக்கப்பட்ட தலமாகவே இந்த நெல்லையப்பர் தலம் அமைந்திருக்கின்றது. இத்திருத்தலத்தின் மூலஸ்தானத்திற்கு அருகாமையில் ஒரு தனி சன்னதியில் திருமால் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். திருமால் சிவலிங்கத்தை பூஜை செய்வது போன்ற காட்சி இங்கு உள்ளது. அருகில் இருக்கும் உற்சவரான விஷ்ணு பகவானின் மார்பில் சிவலிங்கம் இருக்கின்றது. திருமாலை இந்த கோலத்தில் காண்பது மிகவும் அரிதானது. தன் தங்கையான அம்பாளை மணந்து கொண்ட சிவபெருமானுக்கு தன் மார்பில் விஷ்ணு இடம் தந்திருப்பதாக கூறப்படுகிறது. தனது தங்கையை சிவபெருமானுக்கு தாரை வார்த்து கொடுத்த தீர்த்த பாத்திரம் இந்த இடத்தில் இருக்கின்றது. தாமிரபரணியில் தண்ணீர் வற்றாதது ஏன் என்று தெரியுமா?
திருநெல்வேலியில் ஓடும் தாமிரபரணியில் எப்போதும் தண்ணீர் வற்றுவதில்லை. இந்நதியை அகத்தியர் உண்டாக்கியது ஒரு காரணம் என்றாலும் நதி செழிப்புடன் இருப்பதற்கு நெல்லையப்பரே மூல காரணம் என்கிறார்கள். ஆம், இக்கோவிலின் அமைப்பை பார்த்தால் இவ்விஷயம் புலப்படும். கோவில்களில் சுவாமி அபிஷேக தீர்த்தம் வடபகுதியில் விழும்படியாகத்தான் கோமுகி இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் வருணனின் திசையான மேற்கில் இருக்கிறது. இந்த புனித நீர் தன் திசையில் விழுவதால் மகிழும் வருண பகவான் எப்போதும் இப்பகுதியில் மழை பொழிவித்து தண்ணீர் பஞ்சம் இல்லாத நிலையில் வைத்திருக்கிறார் என்பது ஐதீகம். இக்கோவிலின் தனி சந்நிதியில் திருமூல மகாலிங்கர் உள்ளார். இவரே இந்த தலத்தின் ஆதி மூலவர் ஆவார். கிழக்கு நோக்கிய தனி கருவறையில் லிங்க திருமேனியாக எழுந்தருளியுள்ள இவருக்கே இன்றும் முதல் வழிபாடு நடைபெறுகிறது. இவருக்கு பூஜைகள் நடந்த பின்னர் தான் நெல்லையப்பருக்கு பூஜைகள் நடைபெறுகிறது. ஆதி பிரளய காலத்தில் 4 வேதங்களும் இந்த வேணுவனத்தில் உள்ள திருமூல மகாலிங்கத்தை வணங்கியே அழிவில்லாத நிலையை பெற்றதாக தலபுராணம் கூறுகிறது. திருநெல்வேலியில் உள்ள மூல மகாலிங்கமே முதல் லிங்கம் என்றும், கைலையில் உள்ளது இரண்டாம் லிங்கம் என்றும், காசியில் உள்ளது மூன்றாம் லிங்கம் என்றும், கேதாரத்தில் உள்ளது நான்காம் லிங்கம் என்றும் கூறப்படுகிறது. இந்த திருநெல்வேலி தலத்தில் உள்ள ஆதி மூல மகாலிங்கத்தை வணங்கினால் நவலிங்கங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும் என்றும் திருநெல்வேலி தல புராணத்தில் திருமூலலிங்க சருக்கத்தில் கூறப்பட்டுள்ளது. இப்படி பல்வேறு சிறப்புகளை உள்ளடக்கியதுதான் ஸ்ரீ காந்திமதி அம்மன் சமேத திரு நெல்லையப்பர் திருக்கோவில்.